ஹாய், இன்றைக்கி chicken gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கே சடனாக தான் தோணுச்சு, அதுதான் நான் பாதியில் ஷூட் பண்ணுறேன். இதில் ஒன்றுமே இல்லை, எண்ணெய், ஸ்பைசஸ்ஸு, அதாவது பட்டை, அன்னாச்சி பூ ரெண்டு, லவங்கம் ரெண்டு, அப்புறம் பிரியாணி இலை ஒன்று கிள்ளி போட்டிருக்கேன், ஓகேங்களா. அப்புறம் வெங்காயம் பெருசாக இருந்தால் மூணு நாலு, சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு போட்டுக்கோங்க, ஓகேங்களா. இது போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக கூட்டலும் குறைச்சலும் பார்த்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிப்பேன் நான். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசியணும், நல்லா வதக்கணும். தக்காளி வெங்காயம் ரெண்டுமே வதக்கணும். இந்த ஸ்டேஜுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடிட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இங்கே பாருங்கள், ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம தட்டு திறந்துட்டு இப்படின்னு கையிலேயே இப்படி கரண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப மசிஞ்சிடும். நல்லா மசியணும். எந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் மசியுதோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, இந்த ஸ்டேஜுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் மசாலா, அதாவது குழம்பு தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், தனி மிளகாய் தூள் முக்கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூனுக்கு மேலே, முக்கால் ஸ்பூனுக்கு கீழே. அப்புறம் கடைசியாக இது வந்து கறி மசாலா. உங்களுக்கு கறி மசாலா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து கரம் மசாலா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாஸ்ல இப்போ போட்டுக்கலாம். ஸோ இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவும் நல்லா அந்த தக்காளி வெங்காயத்து கூட நல்லா மிக்ஸ் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். தட்டு போட்டு மூடிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா இந்த அளவுக்கு பிரிஞ்சு வரணும். நான் தட்டு போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் அந்த மாதிரி தான் மூடினேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம chicken ஆட் பண்ணிக்கலாம். நான் chicken அண்ட் eral ரெண்டுமே ஒன்றா போட்டுட்டேன். ஸோ ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாவோட. பாருங்கள், chicken நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். சிக்கன்லேருந்து லேசாக தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்பைஸ் பவுடர் ஒன்றும் இல்லை, மிளகு வந்து ஒரு ஸ்பூனு இல்லை ஒன்றரை ஸ்பூனு கூட்ட குறைச்சா எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து ரெண்டு ஸ்பூனு, தனியா வந்து முக்கால் ஸ்பூனு, ரெண்டு காஞ்ச மிளகா வச்சு நான் அரைச்சிட்டேன். கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நீங்கள் கூட அரைச்சிக்கோங்க. எங்கிட்ட கருவேப்பிலை பவுடர் இருக்குது, அதனால நான் அது நான் போட்டுக்க போகிறேன்.
இங்கே பாருங்கள், இதுதான் கருவேப்பிலை பவுடர். இந்த பவுடர் வந்து எனக்கு என்னோடய மாமியார் அரைச்சி கொடுத்தாங்க. கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதை நம்ம கண்டிப்பாக டெய்லி எடுத்துகிட்டே ஆகணும். இந்த பவுடர் நம்ம சாப்பிட்றதுனால பச்சை கருவேப்பிலை சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. கண்டிப்பாக பச்சை கருவேப்பிலை சாப்பிடணும். அதோடு இந்த பவுடர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டேஜுக்கு chicken வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த பவுடர் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஸோ நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, போதும். ஸோ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இந்த ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் சும்மா ஒரு நாலு இலை புதினா வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். புதினா வேண்டாம்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு புதினா தேவையில்லை, ஏன்னா பிரியாணினா ஓகே. எங்களுக்கு வந்து புதினாவோட எசன்ஸ் ரொம்ப பிடிக்கும், அதோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் ஒரு சும்மா ஒரு நாலு இலை அதுக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ நான் புதினா ஆட் பண்ணிவிட்டு தட்டு போட்டு ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ்க்கு நான் மூடி வச்சுட்டேன். இப்போ நான் தட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு உப்பு பார்த்தா எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஸோ அதனால நான் ஒரு முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த ஸ்பூனில் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது. சீரியஸாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன எல்லா ஸ்டெப்ஸும் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மசாலாலாம் கரெக்டாக போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டே கிடைக்கும். ஸோ கடைசியாக கொத்தமல்லி போட்டு நான் இன்னும் எனக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நான் இன்னும் இன்னும் ஒரு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நான் அப்படியே தான் விட போகிறேன். ஸ்டவ் சிம்மில் வச்சு தான் விட போகிறேன். முக்கியமாக இது நான் குக் பண்ணும்போது ஸ்டவ் வந்து சிம்மில் இல்லாமல் ஒரு முக்கால் இருக்கணும். ஃபுல்லில் வச்சா தீஞ்சிடும். ஸோ அதனால் ஒரு முக்கால வைங்க. அப்பப்போ சிம்மு முக்கான்னு மாற்றிக்கோங்க உங்கள் கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நான் என்ன இன்னொன்று பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி போட போகிறேன். தாராளமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால நான் வெறும் கொத்தமல்லி மட்டும் தான் போட போகிறேன். இன்கேஸ் உங்ககிட்ட கருவேப்பிலை இருந்துச்சுன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் எண்ணெய் போட்டு அந்த சோம்பு சீரகம் அதெல்லாம் வெங்காயம்லாம் போடுவோம்ல, அப்போ போடுங்க. இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும், இல்லை நான் மறந்துட்டேன், நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இது போதும். டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது. சுடு சோறோட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அல்ட்டியாக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க, இன்னும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் அடுப்பில் வைங்க. அதுவும் சிம்மில் வைங்க. இல்லைன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
Chicken gravy ready. நான் கொத்தமல்லி நான் போட்டுட்டேன், வேறு கிண்ணத்தில் நான் மாற்றிட்டேன். பட் இருந்தாலும் கடாயில் இதில் சாப்பாடை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த chicken gravy ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமான விஷயம், eral eral வந்து நீங்கள் தனியாக பண்ணுறதா இருந்தால் ஓகே. சிக்கனில் போட்டு பண்ணுறதுங்க பண்ணுறீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக கிளறாதீங்க, மெதுவாக ஸ்லோவாக கிளறுங்க, பக்குவமாக கிளறுங்க. ஏன்னா eral உடஞ்சிடும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸ்பைசஸ் எல்லாம் கரெக்டாக போடுங்க, எல்லாமே நான் சொன்ன மாதிரியே பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பாய், thanks for வாட்சிங்.